அதுக்காக தான் உங்களுக்கு அந்த தனிப்படையை வந்து கையாளக்கூடிய டிஎஸ்பி எஸ்பி லெவலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா அரசு சொல்கிறாங்க.
ம்.
அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அதே சந்தேகம் தான், டிஎஸ்பி எஸ்பியோட ஒப்புதல் இல்லாமல் காவல்துறையினுடைய அந்த தனிப்படை எப்படி விசாரணை செய்திருக்கும்?
ம். ஆமா.
ஏன்னா தனிப்படையை வந்து உங்களுக்கு கையாளக்கூடியது வந்து ஒரு ஆய்வாளரோ அல்லது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஐயோ கிடையாது.
ம்.
ஒரு அந்த அந்த அதிகார மட்டத்தில் உங்களுக்கு தனிப்படையை விசாரிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பது வந்து டிஎஸ்பி எஸ்பி லெவலில் உள்ள மாவட்ட குற்றப்பிரிவு. அவர்கள் இதற்கான அனுமதியை கொடுத்தார்களா?
ம்.
இல்லை ஸ்பெஷல் டீம் தானே, அதாவது ஒரு நபருக்கு வந்து உடனடியாக ஸ்பெஷல் டீம் வந்துடாது. எவ்வளவோ வழக்குகள் விசாரிக்க முடியாமல் இருக்குது, எவ்வளவோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்குகளுக்கெல்லாம் அவ்வளோ அவசரம் இல்லை. இது சாதாரண ஒரு பெட்டிஷன், இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வாய்மொழி புகார், எழுத்துப்பூர்வமாக கூட இல்லை.
ம். அ-
உங்களுக்கு இன்னொன்று நடைமுறையும் சொல்லிடுறேன். ஒரு ஒரு வழக்கு குறித்து நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அதற்கு வந்து உங்களுக்கு முதல்ல மனு ரசீதுன்னு பேர், அதாவது சிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடிய அந்த வழக்கினுடைய புகாரை முதல்ல பதிவு பண்ணணும்.
ம்.
பதிவு பண்ணதுக்கு பிறகு அதற்கான ஒரு உரிய நம்பர் கொடுப்பாங்க. இந்த அடிப்படையில் தான் ஒரு வழக்கு விசாரிக்க முடியும்.